Hello friends, welcome to Jeya's simple lifestyle. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வீட்டு கிச்சனில் என்ன ஈஸி சமையல்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்னா, ரைஸுக்கு வழக்கம் போல் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அப்போ கொஞ்சம் பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் ரெண்டு மாங்காவும் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து கருவேப்பிலை, இது வந்து வத்தல் பொரிச்சது போக மிச்சம் உள்ள எண்ணெய், அதை வடிகட்டி ஒரு பவுலில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம டக் டக்குன்னு சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு அடுப்பில் வந்து சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் தயிருக்கு பால் வச்சுருக்கிறேன். இப்போ பால் பொங்கிருச்சு, அதை இறக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்னைக்கு காலிஃப்ளவர் செய்ய போகிறேன். அதுக்காக கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அந்த தண்ணி சூடாகிறதுக்குள்ளே நம்ம இந்த காலிஃப்ளவரை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி சூடாயிருச்சு, அதில் காலிஃப்ளவரை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இன்றைக்கி மஞ்சள் தூள் போடலை, வெறும் கல்லுப்பு மட்டும் போட்டு தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து ஒலை வந்து கொதிச்சிருச்சு, அதில் அரிசியும் போட்டுட்டேன். சாதமும் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த காலிஃப்ளவர் செய்கிறதுக்காக இந்த ரெண்டு வெங்காயத்தை டக் டக்குன்னு வெட்டிட்டு வந்துடுறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த காலிஃப்ளவரை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சிடுறேன். இப்போ வந்து நான் பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பருப்பை வந்து இன்றைக்கி நான் சாம்பார்லாம் வைக்கலை, இன்றைக்கி வெறும் பருப்பு தான் வைக்கிறேன். ஏன்னா சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சரி பருப்பு வைக்கணுமேன்னு சொல்லி தான் இன்றைக்கி வைக்கிறேன். அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு ச தக்காளி, அப்புறம் மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு மூணு விசில் வரட்டும். இதில் வந்து காலிஃப்ளவர் கிரேவி செஞ்சிடலாம். அந்த கிரேவிக்கு வந்து பேனில் ஆயில் விட்டு ஜீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் வெட்டி வச்ச அந்த ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கட்டும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக்கு போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடனே நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், குக்கர் விசில் வந்துருச்சு, பருப்பும் ரெடி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
இப்போ இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாப்பொடி கொஞ்சம், மல்லிப்பொடி கொஞ்சம், கறி மசால் பொடி கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நான் காலிஃப்ளவரை சேர்த்ததுக்கப்புறம் நான் ஏன் மசாலா போட மாட்டேன்னா, ஏன்னா அது சரியாக வந்து பிளெண்ட் ஆகி வராது, நல்லா மெர்ஜ் ஆகாது காலிஃப்ளவரும் மசாலாவும். இந்த மாதிரி ஆனியன் வதங்கும் போதே வந்து நம்ம மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்தோம்னா நல்லா சூப்பராக மெர்ஜ் ஆகி நல்லா பிளெண்ட் ஆகியிருக்கும். அந்த மசாலா நல்லா கோட்டாகி இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதுவும் ரெடி ஆயிரும். அப்புறம் அதே காலிஃப்ளவரில் கொஞ்சம் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் பக்கோடா கொஞ்சம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கோடாவுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் இது ஊறட்டும். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான உப்பையும் போட்டு விட்டுறலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னொரு அடுப்பில் அந்த காலிஃப்ளவர் பக்கோடாவும் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பருப்புக்கும் காலிஃப்ளவர் பக்கோடாக்கும் செம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த பருப்புக்கு வந்து ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கடுகு, பெருங்காயத்தூள், சின்ன சீரகம், சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து அதில் ஊற்றியாச்சு. இப்போ பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த பருப்பில் கொஞ்சம் மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக ஒரு மாங்காய் பச்சடி தான் பண்ண போகிறேன். மாங்காய் பச்சடின்னு சொல்லலாம், மாங்காய் தொக்குன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே மாங்காய் வந்து என் பொண்ணு எவ்வளோ சூப்பராக திருவி கொடுத்துருக்கான்னு. நல்லா அப்படியே வடிவேல் சொல்கிற மாதிரி மலை சாரல் மாதிரி அப்படியே தூவிடலாம். இந்த மாங்காய் பச்சடிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இதை போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து இந்த திருவி வச்ச மாங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இதை வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சோம்னு வைங்களேன், அதுவே சூப்பராக நல்லா வதங்கி வந்துடும். இது நல்லா வதங்கட்டும். இந்த மாங்காய் பச்சடியும் இந்த பருப்பும் செம்ம காம்பினேஷனுங்க. அதுமாதிரி சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே இருக்காது, செஞ்ச உங்களுக்கே மாங்காய் பச்சடி கிடைக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, அப்புறம் உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா மாங்காய் புளிப்பான மாங்காய், அதனால் நல்லா கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த கலர் பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாங்காய் பச்சடி.
இப்போ இது இன்னும் நல்லா மசிஞ்சு வரணும். அப்பப்போ வந்து இடையில கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா இது அடியில் கொஞ்சம் ஒட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் ஃபைனலாக வந்து என்னென்னா ஒரு மூணு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மாங்காய் ரொம்ப புளிப்பு மாங்கானா நீங்கள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு கம்மின்னா நீங்கள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தா கூட போதும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் அடுப்பில் இருக்கணும். நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினா சூப்பராக ரெடி ஆயிரும். இதை வேறு அடுப்பில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு லிட்டர் அளவு தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதித்ததும் இந்த மல்டிகிரெயின் சேமியா வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் இது அடுப்பில் இருக்கணும். சரி, அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த சேமியாலாம் அப்படியே கரைஞ்சிரும். அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த இதை செய்கிறதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக நார்மலாக எப்பயும் போல் செய்யாமல் கொஞ்சம் நல்லா ஃப்ரைட் ரைஸ் ஸ்டைலில் வந்து இன்றைக்கி இந்த சேமியாவை செய்ய போகிறேன். பிள்ளைங்களும் வந்து சும்மா சேமியா உப்புமா, ரவா உப்புமா இப்படி கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காய் சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா காயும் சாப்பிடுங்க. இன்னொன்று மல்டி கிரெயின்றனால ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டு பசங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, ஆயில் விட்டு ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வதக்கிட்டு, அப்புறம் ஒரு கேரட்டு ஒரு கேப்சிகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக முட்டைக்கோஸ் அதையும் நல்லா சேர்த்து விட்டுட்டு அதில் கொஞ்சமாக மிளகா பொடி, மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அந்த காய்க்கு மட்டும் சேர்த்து உப்பு சேர்த்துருக்கேன். காயெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கின உடனே அந்த வடித்து வச்ச சேமியாவை நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ஆயில் சேர்த்தனால அதையும் வந்து இந்த மாதிரி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம கூட்டு பொரியல் செய்கிற மாதிரி கடகடா கடகடான்னு போட்டு கிண்டக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு சூப்பராக நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக கிண்டிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து முட்டை கூட சேர்த்து நம்ம சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடேன்றனால நான் முட்டை சேர்க்கலை. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.